எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சவுந்தரராஜன். பகவத்கீதை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பதினைந்தாவது அத்தியாயம் புருஷோத்தம யோகம். இன்றைக்கி குசேலர் தினம். குசேலன் சுதாமா போய் கிருஷ்ணனை மீட் பண்ண நாள். நல்ல நாள், எல்லாருக்கும் நல்லதாகட்டும். கிருஷ்ணா. பகவான் சொல்கிறார், சம்சாரம் என்ற அஸ்வத்த விருட்சமானது மேலே வேரும் கீழே கிளைகளும் கொண்டது. அது அழிவில்லாதது. வேதங்கள் அதன் இலைகள் என்று வேதங்களே கூறுகின்றன. அதை அறிந்தவனே வேதத்தை அறிந்தவனாவான். சம்சாரமாகிய அந்த விருட்சத்தின் கிளைகள் மேலும் கீழும் பரவியுள்ளன. அவை சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற முக்குணங்களால் வளர்ந்தவை. சப்த, ஸ்பரி ஸ்ப்ரீஷ் ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தம் என்னும் புலன்களின் விஷயங்களை தனி தனி தளிர்களாக கொண்டவை. கர்மங்களை பின்பற்றி அந்த மரத்தின் வேர்கள் கீழே மனுஷ்யலோகத்திலும் பரவியுள்ளன. இந்த சம்சார விருட்சத்தின் உருவம் காணப்படுவதில்லை. அதன் ஆதியும் அந்தமும் காணப்படுவதில்லை. நன்கு வேர்கள் பாய்ந்த இந்த அஸ்வத்த விருட்சத்தை பற்றில்லாமை என்றும் வலிமை மிக்க வாளால் வெட்டி பிறகு எந்த ஸ்தானத்தை அடைபவர்கள் அடை அடைபவர்கள் மறுபடியும் திரும்புவதில்லையோ அதை தேட வேண்டும். இந்த பழைய சம்சார விருட்சம் எவனிடமிருந்து உண்டாகிற்றோ அத்தகைய ஆதி புருஷனை சரணமடைய வேண்டும். கர்வத்தையும் மோகத்தையும் விட்டு பற்றுதல் என்னும் குற்றத்தை வென்று எப்பொழுதும் ஆத்ம ஞானத்தில் நிலைத்து கர்மங்களை விலக்கி சுக துக்கங்கள் என்னும் இரட்டைகளை விட்டு ஆத்மாவின் சுவாவத்தை அறிந்தவர்கள் அழிவில்லாத அந்த ஸ்தானத்தை அடைவார்கள். முன் சொன்ன அந்த ஸ்தானத்தை சூரியன் பிரகாசிக்க செய்வதில்லை. அவ்வாறு சந்திரனோ அக்னியோ பிரகாசிக்க செய்வதில்லை. எந்த இடத்திற்கு சென்று மறுபடியும் திரும்புவதில்லையோ அதுவே என்னுடைய என்னுடையதான உயர்ந்த ஸ்தானமாகும். சனாதனமான என்னுடைய ஓர் அம்சமான ஜீவன் ஜீவலோகத்தில் இருந்து கொண்டு சரீரமாகிய பிரகிருதியில் உள்ள மனம் முதலான ஆறு புலன்களையும் இங்கும் அங்கும் இழுத்துச் செல்கின்றான். காற்று புஷ்பங்களிலிருந்து வாசனை எப்படி எடுத்துச் செல்கிறதோ அப்படியே புலன்களின் தலைவனான ஜீவனும் ஒரு சரீரத்தை தான் அடையும் போதும் அதை விட்டு செல்லும் போதும் இந்த புலன்களையும் தன்னுடன் எடுத்துச் செல்கிறான். காது, கண், சதை, நாக்கு, மூக்கு, மனம் இவைகளுடன் தேகத்தில் உள்ள ஜீவன் சப்தம் முதலிய விஷயங்களை அனுபவிக்கிறான். உடலை விட்டு செல்லும் பொழுதும் உடலில் இருக்கும் பொழுதும் விஷயங்களை அனுபவிக்கும் பொழுதும் குணங்களுடன் கூடியிருக்கும் பொழுதும் ஜீவனை மூடர்கள் அறியார்கள். ஞானக்கண் படைத்தவர்கள் காண்பார்கள். முயற்சி செய்யும் கர்மயோகிகள் தங்கள் சரீரத்தில் உள்ள ஆன்மாவை காண்பார்கள். மனம் பக்குவமடையாத அவிவி அவிவேகிகள் எவ்வளவு முயன்றாலும் இந்த ஆன்மாவை காண மாட்டார்கள். அகில உலகையும் விளங்கச் செய்யும் சூரியனில் உள்ள ஒளியும் சந்திரனில் சந்திரனிலும் அக்னியிலும் உள்ள ஒளியும் என்னுடைய தேஜஸே என்று அறிவாயாக. நான் பூமியில் புகுந்து என்னுடைய பலத்தினால் எல்லா உயிரினங்களையும் தாங்குகின்றேன். மற்றும் அமிர்தமயமான ச- சந்திரனான இரு சந்திரனாக இருந்து சகலவிதமான ஔஷதிகளையும் வளர்கி வளர்க்கின்றேன். நான் வைஸ்வானரன் என்ற ஜடா ஜடராக்னியான இருந்து பிராணிகளின் தேகத்தில் அமர்ந்து பிராணம் அபானம் இவைகளை துணை கொண்டு நான்கு விதமான அன்னத்தையும் ஜீரணம் செய்விக்கின்றேன். நான் எல்லோருடைய இதயத்திலும் அமர்ந்திருக்கின்றேன். என்னாலேயே ஞாபக சக்தியும் ஞானமும் உண்டாகின்றன. இவை இரண்டும் நீங்குவதும் என்னால்தான். சகல வேதங்களின் வேதங்களாலும் அறியத்தக்க வேதப்பொருள் நானே. வேதாந்தத்தை இயற்றியவனும் வேதத்தை அறிபவனும் நானே. உலகின் சரண் அக்ஷரன் என்ற இரண்டு வகையான புருஷர்கள் உள்ளார்கள். சகல ஜீவராசிகளும் சரண் என்ற புருஷனின் உருவமே ஆகும். ஒரு தானியராசி போலிருப்பது அக்ஷர புருஷ புருஷனின் உருவம். இந்த க்ஷர அக்ஷர புருஷர்களை காட்டிலும் உத்தமமான மற்றொரு புருஷன் இருக்கின்றான். அவன் பரமாத்மா என்று சொல்லப்படுகின்றான். அவன் அழிவற்றவனாகவும் ஈஸ்வரனாகவும் இருப்பதால் மூவுலகிலும் புகுந்து அவைகளை தாங்குகின்றான். க்ஷர புருஷன் அக்ஷர புருஷன் என்பவர்கள் காட்டிலும் நான் உத்தமனாக இருப்பதால் இந்த உலகத்திலும் வேதத்திலும் புருஷோத்தமன் என்ற பெயரால் பிரசித்தி பெற்றிருக்கின்றேன். அர்ஜுனா, எவனொருவன் புருஷோத்தமனான என்னை நான் சொல்லிய முறையில் மோகமின்றி நன்கு அறிகிறானோ அவன் எல்லா வகைகளிலும் என்னையே தொழுவான். குற்றமற்றவனே, இதுவரை மிகவும் ரகசியமான இந்த சாஸ்திரத்தை உனக்கு சொன்னேன். இதை அறிந்தவன் புத்திசாலியானவன் மற்றும் தான் செய்ய வேண்டியதை செய்பவன் எந்த கிருத்தகிருத்தியன் ஆவான். இது ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்தியாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.